வணக்கம். என்னுடைய பெயர் பிஎஸ் உத்ராபதி. நான் கடந்த 2008 முதல் சென்னையில் இருக்கக்கூடிய மோப்பேரில் ஸ்ரீ அகத்தியர் நாடி ஜோதிடம் என்ற ஜோதிட நிலையத்தை நடத்தி வரேன். இந்த இடம் என்பது வெள்ளாளர் தெரு, நேருபை சந்தான சீனிவாச பெருமாள் கோவில் எதிரில், அருகாமையில் புத்தர் கோவில், காரியசித்தி பிரசன்ன விநாயகர் ஆலயம் அருகில் என்னுடைய ஜோதிட நிலையம் இருக்கு. இந்த ஜோதிடம் என்பது, நாடி ஜோதிடம் என்பது பாரம்பரியமாக கடந்த 5 தலைமுறைகளாக இந்த ஜோதிடத்தை ஜோதிட பாரம்பரிய குடும்பமான வள்ளுவர் குடும்பத்தைச் சேர்ந்த நான் இதை நடத்தி வருகிறேன். அப்ப இந்த நாடி ஜோதிடம் என்பது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டு, ஜோதிடம் என்பது ஒவ்வொரு குருமார்கள் ஒருவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை தான், கொடுக்கும் விஷயங்களை தான் அவர்கள் அவங்கள நாடி வருபவர்களுக்கு சொல்லுவாங்க. அதற்கு அப்பாற்பட்டு நாடி ஜோதிடம் என்பது ஆண்களாக இருந்தால் வலது, பெண்களாக இருந்தால் இடது கை பெருவிரல் ரேகை வச்சு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து இருபலர், ஆண் பெண் இருபலருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், தீரா பிரச்சனைகளுக்கு என்ன விடை என்பது தெரியாமல் பல மன அழுத்தங்களுக்கு ஆளாகி இருக்கு. வழிகள் தெரியாம இன்னும் தேடுதல் இருந்துகிட்டே இருக்காங்க. அப்ப அந்த தேடுதல் நிலை மாறி அவர்களுடைய கஷ்டங்கள்லேருந்து விடை பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு இந்த நாடி ஜோதிடத்தை ரேகை வைத்து பலன் சொல்றோம். சொல்லும்போது இந்த நாடி ஜோதிடம் பார்ப்பதற்கு தங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு இருக்குன்னு உங்களுக்கு உங்களை படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூவர்கிட்டேருந்து அகஸ்திய மகரிஷி அவர்களுடைய தவ வலிமை பெற்று மூவர்களுடைய அருளாசியோட பழங்காலத்துல சுயமாக அவருடைய சிந்தனையுடன் பழங்கால ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்காங்க. அந்த ஓலைச்சுவடி பலன்களை நீங்க பார்க்கணும்னு பார்த்து விடை பெற்று இந்த பிரச்சனை தீர்வு பண்ணணும்னா தான் நீங்க வந்து எங்களை பார்க்க முடியும். அப்ப பார்க்கும்போது உங்களுடைய ரேகை வைத்து நாங்க பலனை சொல்றோம். இந்த பலன் சொல்லும்போது வயது முறை பிரகாரம் சொல்லுவோம். இப்போ பார்க்குறது வந்து ஆயுள் காலம் வரைக்கும் எப்படி இருப்பீங்க, அதற்கு உண்டான பிரச்சனைகள் என்ன, பிரச்சனைக்கு என்ன தீர்வு, என்ன ஆகமங்கள், அதுக்குரிய பரிகாரங்களும் சொல்லுவோம். அப்போ அது சொல்லும்போது அது பிரகாரம் உங்களுக்கு இருக்க உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வரக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுக்கும் தீர்வடைந்து, அப்ப பிரச்சனை இல்லாத யாருமே இருக்க முடியாது. யாருக்காவது ஒரு நிலையில ஒரு பிரச்சனை இருக்கணும். அதே நேரத்துல எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் பார்த்து தீர்ந்துரும் என்பது முடியாது. அப்ப உங்களுக்கு விதி பலன்கள் எழுதப்பட்டிருந்தால் கண்டிப்பா எங்களை நாடி வந்து இந்த நாடி ஜோதிடம் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா ஒரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு பெற்று சிறப்பா வாழ்வதற்கு எங்களுடைய அகஸ்தியர் நாடி ஜோதிடத்தை பார்த்து நற்பலன் பெற்று சிறப்பான வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா வித பிரச்சனை தீர்வு பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு இறை அருளோட நல்ல விஷயங்களை பிரச்சனை தீர்வு பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு நலம் தரும் நாடி ஜோதிடம் என்ற இந்த முதல் பாற்ற நிறைவு பெறும். அடுத்த பார்ட்டில் இன்னும் உங்களுக்கு ஜோதிடத்தை பற்றி ஏதாவது தகவல்கள், உங்களுக்கு சந்தேகங்கள், பிரச்சனைகள் இருந்தால் எங்களுடைய தொடர்பு நிலையங்களை அலைபேசி எண்ணை அழைத்து, அதாவது வந்து 9976055834 என்ற எண்ணுக்கு, இன்னொரு எண்ணு 7299023316 என்ற எண்ணுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அணுகுங்கள் என்று சொல்லி தொடரும் என்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.